சார், நான் இப்போது தொடங்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும், என்ன ப்ரொசீஜரு, அது மாதிரி அதை கேட்கலான்ட்டு.
ஓகே சார், இப்போ ஆல்ரெடி என்ன ஷாப் வச்சுருக்கீங்க?
ஷாப் வந்து நான் வச்சுருக்கலைங்க சார். நம்மளுது ஆனால் கடை ஒன்று காலியாக தான் இருக்குது. நம்ம அதில் தான் வைக்கலான்ட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, சரிங்க சார். இன்வெஸ்ட்மெண்ட்டு?
இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணிக்கலாங்க சார். நம்ம 5 lakhs கூட பண்ணிக்கலாம்.
ஓகே சார், அப்படின்னா அது உங்கள் ஏரியாவில் வந்து இப்போது சிஎம்எஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ கூட கேட்டாங்க ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி.
அப்படிங்களா? ஓகே.
5 lakhsலேருந்து 10 lakhs கட்டுறதுக்கு சிஎம்எஸ் வேணும் அப்படின்னாங்க.
சரி சரிங்க சார்.
அதனால் சிஎம்எஸ்ல நீங்கள் அந்த 5 lakhs வேலெட்டில் இப்போ மார்னிங் வேலெட்டில் லோடு பண்ணி வச்சிங்கன்னா ஈவினிங் போயிட்டு அவங்க அமௌண்ட் கேஷ் கொடுப்பாங்க, வாங்கிக்கிட்டு நீங்கள் பில் அடித்து கொடுத்தீங்கன்னா போதுமானது.
ம். சரி சரிங்க சார்.
டெய்லி ஒரு 1000 rupees வரைக்கும் இன்கம் கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க சார்.
இது வந்து பேசிக்கான எந்த ஒர்க்கும் கிடையாது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு அந்த கேஷ் கலெக்ஷனுங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி L&T, Bajaj, Muthoot, Shriram இந்த மாதிரி கம்பெனிகளில் நம்ம பண்ணிக்கலாம்.
ம். சரி சரிங்க சார்.
இதை தாண்டி உங்களுக்கு 24 சர்வீஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் ஆதாரில் பணம் எடுக்கிறது.
ஓகே ஓகே சார். நான் ஓரளவுக்கு எல்லா வீடியோவும் உங்களை வாட்ச் பண்ணிட்டு தான் நான் கூப்பிட்றேன்.
ஓகே ஓகே ம்
ஓகேங்க சார். அப்போ இந்த சிஎம்எஸ் சர்வீஸில் வந்து சார் நம்ம கலெக்ஷன்லாம் போக தேவையில்லல்ல?
நம்ம போக தேவையில்ல, அதில் கலெக்ஷன் தனித்தனியாக ஆள் இருக்காங்க.
ஓகே ஓகே சார்.
அவங்க கலெக்ஷன் முடிச்சு ஈவினிங்காக கொண்டு வருவாங்க. நம்ம ஏன் போய்
அவங்க கொடுக்குற கேஷை வந்து வாங்கிக்கிட்டு நம்ம பில் கொடுக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவங்க நம்ம பிளேஸுக்கே வந்துடுவாங்க.
சரி சரிங்க சார். சரிங்க சார். அப்போ அந்த கலெக்ஷன் பண்ணுற அமௌண்ட்டெல்லாம் எப்படி சார் நம்ம பேங்க்கில் எப்படி சார் கட்டுறது? அவங்களுக்கு எப்படி போகும்?
இல்லை, இப்போது அவங்க இப்போ ஒரு 5 lakhs collection பண்ணிட்டு வராருன்னு வச்சுக்கோங்க, அது அவரோட ஒர்க்கு.
ஆமாங்க சார். ஆ.
ஒர்க் என்னன்னா, இப்போ கை காசை 5 லட்சம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே போயிட்டு இப்போ கேவிபி ஆகட்டும், ஸ்டேட் பேங்க் ஆகட்டும், இந்தியன் பேங்க் ஆகட்டும், ஏதாவது ஒரு பேங்க் போனீங்கன்னா நம்ம கார்பரேட் அக்கௌண்ட் கொடுப்பாங்க உங்களுக்கு.
ம்.
டேக்ஸ் இல்லை, வித்தவுட் டேக்ஸ் அக்கௌண்ட் ஒன்று கொடுப்பாங்க.
ஓகேங்க சார்.
டேக்ஸ் வராது, இன்கம் டேக்ஸ் வராத அக்கௌண்ட் ஒன்று கொடுப்பாங்க. அதில் போயிட்டு நீங்கள் அமௌண்ட் போட்டிங்கன்னா நம்ம வேலெட்டுக்கு வந்துடும்.
ஓகே ஓகேங்க சார்.
வேலெட்டுக்கு வந்த உடனே அவங்க கொண்டு வந்து கேஷ் கொடுப்பாங்க. கேஷை வாங்கிக்கிட்டு உள்ளே போயிட்டு அவங்க எம்ப்ளாயி கோடு கொடுத்து
ம்.
நீங்கள் அந்த எல்என்டியா பஜாஜ் எதுன்னு செலக்ட் பண்ணி எம்ப்ளாயி கோடு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அமௌண்ட் எவ்வளோன்னு காட்டும்.
சரி சரிங்க சார்.
எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்களோ அது அந்த அமௌண்ட்டு போட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பில்லாக வெளியே வந்துடும், உங்களுக்கு கேஷாக கொடுத்துருவாங்க.
சரிங்க சார்.
இதுதான் அதோட பில்லிங்கோட ப்ராசஸ்.
ஓகே ஓகேங்க சார். இப்போ அந்த மாதிரி ஏஜ் ஆளுங்களெல்லாம் நம்ம எப்படி அதை நம்ம தான் கண்டுபிடிக்கணுமா சார்?
இல்லை, அது நாங்கள் உங்களுக்கு இப்போ நீங்கள் எங்கள் மூலமாக ஐடி வாங்குறதுனால நாங்கள் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவோம்.
ஓகே ஓகேங்க சார்.
இவங்க இருக்காங்கன்னா அவங்க எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. நாங்கள் இந்த ஏரியாவில் இருக்கோம், இப்போ சமஸ்தா 5 லட்ச ரூபா பணம் இருக்குது,
ஓகே ஓகே.
யார் உங்கள் ஏரியாவில் இருக்க, இந்த ஏரியாவில் இருக்கான்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்கள் அதை உங்ககிட்ட கொடுத்து பில்லு வாங்கிக்குவோம்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க சார்.
நார்மலாக நீங்கள் இப்போ ஷாப் வச்சு பண்ணுறவங்களா இருந்தால் பேனர் போர்டு வச்சுட்டு அவங்களே கால் பண்ணி சொல்லிடுவாங்க, வந்துடுவாங்க.
சரி சரிங்க சார்.
பிகினிங் ஸ்டேஜில் இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் கட்டிக்கிட்டு இருப்பார் இல்லையா சிஎம்எஸ்,
ஆமாங்க சார். ஆ.
இருந்து உங்ககிட்ட வரணும்னா என்ன பண்ணணும், நீங்கள் ஸ்டார்டிங்கில் அவங்கள நீங்கள் தான் தேடி போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகேங்க சார்.
கொஞ்சம் பில்லு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க பில்லு கொடுப்பாங்க, பிரித்து கொடுப்பாங்க.
சரி சரிங்க சார்.
டெய்லியும் ஆரம்பத்தில் ஒரு 1 லட்சம் 2 லட்சம்னு இந்த மாதிரி கொடுப்பாங்க. நீங்கள் எப்படி ஜென்யூனாக பில்லு அடிக்கிறீங்களா, அவங்களுக்கு வந்து டைமிங் தான் முக்கியம்.
ம் ம்.
அந்த டைமிங்க்கு கரெக்டாக வேலெட்டில் லோடு வச்சிருக்கணும். அவங்க வந்த உடனே அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா பில் அடிக்கணும்.
சரி சரிங்க சார். ஆ.
இதெல்லாம் பக்காவாக பார்க்குறீங்களான்னு பார்த்துட்டு ஒரு காலத்தில் உங்ககிட்ட வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே ஓகேங்க சார். சரிங்க சார். இப்போ ஆல்ரெடி கேட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க சார். அவங்களுக்கு அப்ரூவ் ஆகிடுச்சிங்களா இல்லை எப்படி?
இல்லை, ஆல்ரெடி கேட்டவங்களுக்கு அப்போ அமௌண்ட் யாருக்கிட்டையும் இல்லை. அவங்க 5 lakhs கேட்குறாங்கன்னா நம்ம வந்து இங்கே 50,000மோ 1 லட்சமோ வச்சிருக்கிற ஆளுங்க தான் இருக்காங்க.
ஓகே ஓகேங்க சார். ஆ.
நம்ம பண்ண முடியாதுல்ல, அவங்க ஹெவி அமௌண்ட் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் யாரும் செட் ஆகல, அதனால அவங்க வேற எதுலையாவது பண்ண சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 3 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ் வண்டினே ஒன்று வரும் அவங்களுக்கு.
சரிங்க சார்.
அவங்க கலெக்ஷன் பண்ணுற அமௌண்ட்டை சிஎம்எஸ் வண்டினே ஒன்று வரும். அந்த வண்டியில் கொடுத்து அவங்க பில்லு வாங்கிக்குவாங்க.
ஓகே ஓகேங்க சார்.
சிஎம்எஸ் வண்டினே ஒன்று வச்சுருக்காங்க, கேஷ் கலெக்ஷன் வண்டின்னு. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா சில குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து அந்த வண்டி வராது ஒன்று.
ம். சரிங்க சார்.
ரெண்டாவது, இப்போ எல்என்டி போன்ற நிறுவனங்களோட கலெக்ஷனே 7 மணிக்கு தான் முடியும்.
ம் ம்.
அந்த 7 மணிக்கு அவங்க கலெக்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது வண்டி வராது. அவங்க 3 மணியோட முடிச்சிருவாங்க ஒர்க்கு.
ஓகே ஓகேங்க சார். புரியுது.
இப்போ உங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஏரியாவில் அந்த வண்டி வராது, ஆத்தூர் தான் போய் கொடுக்கணும்.
ஆ ஓகே ஓகேங்க சார்.
அப்படிங்கும்போது இப்போ இந்த சைடு இருக்கிற எல்லா ஒரு கலெக்ஷன் பைக்கும் ஒரு 5 கிராமங்கள் கனெக்ட் ஆகும்.
ஓகே ஓகேங்க சார். அவங்க சேஃப்டி ஆத்தூர் வரைக்கும் போகிறதுக்கு இங்கேயே டெபாசிட் பண்ணிவிட்டு போயிடலாம் அவங்க பில்லு வாங்கிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால வந்து அவங்க அந்த அவ்வளோ தூரம் போக விரும்ப மாட்டாங்க. பணம் ஏதாவது தெப்ட் ஆகிடும் அந்த டைமிங்க்கு.
ம் ம்.
அந்த 3 மணிங்கிற டைமிங்க்கு கலெக்ஷனே முடியாது இவங்களுக்கு.
ஆ ஓகேங்க சார்.
ஏன்னா எல்லாருமே மேக்ஸிமம் வில்லேஜ் சைடுலாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு 5 மணிக்கு 6 மணிக்கு தான் வருவாங்க வீட்டுக்கு.
சரி சரிங்க சார்.
கலெக்ஷன்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு 7, 8, 11 மணி கூட ஆகிடும். சில பேருக்கு 10, 10:30லாம் ஆகிடும்.
ஆ ஓகே ஓகேங்க சார். புரியுது.
நேரத்துக்கு போய் அந்த வண்டியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரேர், பிடிக்கவும் முடியாது.
ஓகே ஓகேங்க சார்.
அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மள மாதிரி இப்போ 24 hours work ஆகிக்கிட்டு கூட இப்போ ஃபினோ வங்கி மாதிரி வங்கிகளை செலக்ட் பண்ணிட்டு
சரி சார்.
அந்த வங்கிகளில் வந்து அவங்க கட்டிக்குவாங்க.
சரிங்க சார். இப்போ வந்து இந்த அமௌண்ட் 5 lakhs அப்படிங்கிறது நம்ம அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அவ்வளோதான் நம்ம வேலை வாலெட்டில்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேங்க சார். அது வந்து அதுக்கு அது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்க மாதிரி இருக்குமாங்க சார்? அது எப்படி அது?
இல்லை, அதான் டேக்ஸ் லெஸ் அக்கௌண்ட்டுன்னு சொன்னோம் இல்லைங்களா, வித்தவுட் டேக்ஸ் இருப்பாங்க.
ஓகே இல்லைங்க சார், இப்போ சப்போஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது அதில் இருக்கிற அமௌண்ட்டுக்கு. இதில் அது மாதிரி வருங்களா இல்லை அது மாதிரி எதுவும் வராதுங்களா?
அக்கௌண்ட் கரண்ட் அக்கௌண்ட் கூட கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரான்ச் அக்கௌண்ட் மாதிரி ஒரு அக்கௌண்ட் கொடுப்பாங்க.
Okay okay.
அந்த அக்கௌண்ட்டுக்கு டேக்ஸ் வராது. அந்த அக்கௌண்ட்டோட டேக்ஸ் இஷ்யூஸ் எல்லாமே வந்து அந்த பேங்கே பராமரிக்கும்.
ஓகே ஓகேங்க சார்.
நீங்கள் ஒரு மர்ச்சண்டாக இருந்து அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறீங்க, அதில் வர வருமானத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அவ்வளோதான்.
ஓகே ஓகேங்க சார். அதுக்கு எவ்வளோ கமிஷன் சார், எப்படிங்க சார்?
கமிஷன் அதுதான் ஃபார் லேக்ஸுக்கு உங்களுக்கு ஒரு 120ல ஸ்டார்ட் ஆகி 350 வரைக்குமே இருக்குது. கம்பெனியை பொறுத்து அது மாறுபடும். 184 கம்பெனி இருக்குது.
Okay okay.
இப்போ ஒரு 120ல தொடங்குது அப்படின்னா 350 ரூபா வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து மாறுபடும். இப்போ எல்என்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில லோனுக்கே மாறுபடும், 100லேருந்தே வரும்.
ஓகே ஓகேங்க சார்.
இப்போ உங்களுக்கு தெரியும், குழு loan, building loan, property loan, individual loan,
ம். okay ஓகேங்க.
loan, இந்த மாதிரி நிறைய லோன் கொடுப்பாங்க அவங்க.
சரி சரிங்க சார்.
அதுலேயே குறுகிய கால லோனு, நீண்ட கால லோனு, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும்.
சரி சரிங்க சார்.
கிட்ட வரும்போது அவங்க அந்த செலக்ட் பண்ணும்போது அவங்க பிரித்து விட்டுருப்பாங்க, இந்த கலெக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த எம்ப்ளாயின்னு.
ஓகே.
இப்போ குறுகிய கால லோனில் பெருசாக ஒன்றும் வருமானம் கிடைக்காது கம்பெனிக்கு. அதனால வந்து உங்களுக்கு கமிஷன் பேஸ் கம்மியாக தான் கொடுப்பாங்க.
சரி சரிங்க சார்.
அதே நீண்ட கால லோன் கலெக்ஷன் வரும்போதெல்லாம் உங்களுக்கு 120, 150 வரைக்கும் கூட போகும்.
சரி சரிங்க சார். இப்போ இதுக்குன்னு தனி இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது இருக்குங்களா சார்?
இதுக்குன்னு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது. எங்கேயுமே நீங்கள் போய் அமௌண்ட் முடக்கணும், லாக் பண்ணுங்கிற எந்த விதமான தேவையுமே இல்லை.
ஓகே ஓகேங்க சார், நல்லது. இப்போ அந்த எக்யூப்மெண்ட் வாங்குறது இதுக்கெல்லாம் சார், இப்போ ஆதாருக்கு எப்படி ஒரு மிஷின் சொன்னீங்க, அது மாதிரி இதுக்குன்னு ஏதாவது இந்த பில்லிங் மிஷின் அது மாதிரி ஏதாவது பண்ணுங்களா?
லோடு பண்ணுற அதாவது உங்கள் ஏரியா மேனேஜரை பொறுத்து சார். பில்லிங் கேட்டாங்கன்னா ஒரு பில்லிங் மிஷின் 3000லேருந்தே இருக்குது.
சரி சரிங்க சார்.
இதுலேருந்து 15,000 வரைக்குமே இருக்குது. எது வேணாலும் நீங்கள் ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி சர்வீஸ், அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி இருக்கும்.
சரி சரிங்க சார்.
ஃபுல்லாக வேணும்னா ஒரு 3000 ரூபா மிஷின் வாங்கிக்கலாம்.
Okay okay.
குவாலிட்டியாக வேணும், அதுலேயே ரேகை வச்சுக்கணும், மேலே பில்லு வர மாதிரி வேணும் அப்படின்னா 15,000 வரும்.
சரி சரிங்க சார்.
அது ஸ்டார்டிங்கில் நாங்கள் அதெல்லாம் ரெக்கமெண்டே பண்ணுறதில்ல. ஒரே ஒரு ரேகை வைக்கிற மிஷின் 3000 ரூபா வரும்.
ஓகே ஓகேங்க சார். இல்லை இப்போ நீங்கள் அந்த சிஎம்எஸ் சர்வீஸில் நீங்கள் கேஷ் டெபாசிட் பண்ணுறீங்களா, எங்களுக்கு பில் அடித்து கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, நான் அதுக்காக கேட்டேங்க சார்.
ம்
அப்போ அந்த பில் அடிக்கிறதுக்குன்னு.
சார், சில ஏரியா மேனேஜர் வந்து வாட்ஸ்அப்பில் பில்லு சென்ட் பண்ணாவே போதும்.
Okay okay. ம்
சில ஏரியா மேனேஜர் ப்ராப்பராக எனக்கு பில்லு தான் கொடுக்கணும்,
ம் ம்.
காப்பி தான் கொடுக்கணும் அப்படின்னாங்கன்னு வேறு வழி இல்லை, நம்ம அதை ஒரு பில்லிங் தான் கொடுத்தோம்.
சரி சரி. ஓகே ஓகேங்க சார். சார் இப்போ எல்லா சர்வீஸும் அவைல் ஆகிற மாதிரி இப்போ நம்ம செட்டப் ரெடி பண்ணுறோம்னா எவ்வளோ ஏதாவது மினிமம் இடம் ரெக்குயர்மெண்ட் ஏதாவது இருக்குங்களா சார்? இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கணும் ஸ்பேஸு.
உங்களுக்கு இது வந்து வீட்டில் இருந்தும் செய்யலாம், கடை வச்சிருந்தாலும் செய்யலாம். இல்லை இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நான் பேங்க் மாதிரியே ரன் பண்ணுறேன்,
ம் ம்.
இந்தியன் பேங்க் ஸ்டேட் பேங்க் மாதிரியே 10க்கு 10 ரூம் போட்டு பண்ண போகிறோம்னாலும் பண்ணலாம்.
ஓகே ஓகேங்க சார். நம்ம கொஞ்சம் பெருசாகவே திங்க் பண்ணுவோம் சார், அதனால் கேட்டேன் நான் ஐடியா.
உங்களுக்கு அதுக்கான அதிகாரத்தை கவர்மெண்ட்டும் ஆர்பிஐயும் கொடுத்துருவாங்க.
சரி சரிங்க சார்.
வந்து யார் நீங்கள் என்னது பேங்க் நடத்துறீங்க அப்படின்லாம் கேட்க முடியாது. நீங்கள் போர்டு வச்சுக்கலாம், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் உங்கள் நம்பரை போடலாம்.
சரிங்க சார்.
போயிட்டு வீட்லேயே போயிட்டு பணம் எடுத்து கொடுக்கலாம். இப்போ கஸ்டமருக்கு இப்போ வர முடியல, அவங்களுக்கு கொஞ்சம் இல்னஸாக இருக்குது, இப்போ உடம்பு சரியில்லைங்கிற பட்சத்தில் வீட்டுக்கே போய் எடுக்கலாம்.
ம் ம்.
ரொம்ப வயசானவங்க. இது இப்போ வரும் காலங்களில் இப்போ அதுதான் இப்போ அடுத்த ஆண்டுகள் முழுது இது அதான் நடக்க போகுது.
சரி. ஓகே ஓகேங்க.
நடமாடும் வங்கியா நிறைய ஏரியாவில் அந்த மாதிரி தான் நம்ம ரீட்டைலர்ஸ் பண்ணுறாங்க. நான் வரும் காலங்களில் நடமாடும் வங்கி யாரும் வந்து மேக்ஸிமம் பேங்க்கே பணம் எடுக்க வர மாட்டாங்க, ஏடிஎம்க்கும் வர மாட்டாங்க.
சரி, ஆமாம் ஆமாங்க சார்.
நேராக அவங்க நீ போனீங்கன்னா அவங்க ஃபோன் அடிப்பாங்க. வீட்டுக்கு போனீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் கேட்குறாங்களோ அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டே போயிட்டு அவங்கள ரேகை மூலமாகவோ அல்லது ஏடிஎம் கார்டு மூலமாகவோ உள்ள நம்ம வேலெட்டுக்கு அவங்க டிஜிட்டலாக பணத்தை வாங்கிட்டு லிக்விட் கேஷ் கொடுத்துட்டு அதுக்கான சர்வீஸ் சார்ஜ் வாங்கிட்டு வர வேண்டியது.
ஓகே ஓகேங்க சார்.
நடமாடு வங்கியாக மாறப்போகுதுன்னு வச்சுக்கலாம். இப்போவுமே இருக்காங்க நிறைய பேர் கிராமங்கள்லாம் போய் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு கூட ஒருத்தர் பேட்டியில் சொல்லும்போது நம்ம வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுவார், காலையில் போனாருன்னா நைட்டு 10-11 மணி ஆகிடும் சாருங்கிறாரு வீட்டுக்கு வரதுக்கு.
ம் ம்.
ஒரு நாளைக்கு 3 லட்ச ரூபா வரைக்கும் டிரான்சாக்ஷன் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவார்.
சரி சரி, ஓகேங்க ஓகேங்க.
அப்படின்னா அவர் வருமானத்தை பாருங்க. ஒரு நாளைக்கு சாதாரண ஆதாரில் பணம் எடுத்து கொடுக்குற அவரு, சிஎம் ஸ்கில் அவர்
ஓகே ஓகே.
சுத்தியிலும் ஒரு 4-5 கிராமத்தை கவர் பண்ணி
ம் ம்.
ஏரியா போனாருன்னா கிளீனாக காசு எடுத்துகிட்டு போவார். கிளியராக வயசானவங்க யாருக்கு பணம் வேணும் எல்லாம் கையோட பணத்தை கொடுத்துருவார். பணம் ஏறின உடனே
சரி சரிங்க சார். ஆ.
இருக்கிறார் அவர். அதனால் அவர் கண்ணை ஸ்கேன் பண்ணி பணம் எடுக்கிறது, ஃபேஸை ஸ்கேன் பண்ணி பணம் எடுக்கிறது, ஆதார் ஸ்கேன் பண்ணி பணம் எடுக்கிறது, எல்லா மெட்டீரியலுமே வச்சுருப்பார் அவர்.
ஓகே ஓகேங்க சார்.
ஒரு நாளைக்கு வெளியில் போனாருன்னா குறைஞ்சது 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் நிகர நெட் இன்கம் எடுத்துக்கிட்டு தான் வருவார்.
ஓகே ஓகேங்க சார்.
ஸோ அப்போ அப்படி கணக்கு போட்டுக்கோங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து இது சார் நம்ம சர்வீஸ் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு எந்த சர்வீஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குது, எந்த சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்குது, எந்த சர்வீஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, இது எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார். சரி சரிங்க சார். சார்.